இந்தியாவின் சூப்பர் சோனிக் ஆயுதங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மன் பெயர் வைக்க வேண்டும் என டாக்டர் எல் ஆர் டி இளைய கட்டபொம்மன் மத்திய அரசுக்கு வேண்டுகோள். சென்னை பாரிமுனையில் உள்ள ராஜா அண்ணாமலை மன்றத்தில் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்று நாடகம் அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்தநாள் விழா மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வீரபாண்டியன் வரலாற்று நாடகத்தை கவிஞர் பூவை தயா நாடகமாக்கி மற்றும் வசனம் எழுதியுள்ளார். இந்நாடகத்தை அஜய் என்டர்டெய்னர்ஸ் தயாரித்துள்ளது. இவ்விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி, மத்திய அரசின் சார்பாக சி எம் கே ரெட்டி, இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, மல்லை சத்யா, மூத்த பத்திரிகையாளர் சுபாஷ் மற்றும் ஆன்மீக செம்மல், பல்வேறு வரலாற்று படைப்பாளர்கள், அரசியல் கட்சித் தலைவர்கள் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வீரபாண்டிய கட்டபொம்மன் வரலாற்றை எப்போதும் இவ்வுலகம் உள்ளவரை அதனை கொண்டு செல்ல வேண்டும். அதன் அடிப்படையில் வீரபாண்டிய கட்டபொம்மன் வம்சத்தைச் சேர்ந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் மக்கள் முன்னேற்ற இயக்கத்தின் நிறுவன தலைவரும் உயர்நீதிமன்ற வழக்கறிஞருமான லயன் டாக்டர் இளைய கட்டபொம்மன் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கான முழு ஏற்பாட்டினையும் ஒருங்கிணைத்து மிக பிரம்மாண்டமாக நாடகத்தை பயன்படுத்திய பெருமை திரு இளைய கட்டபொம்மனை சாரும். மேலும் தொடர்ந்து மேடையில் பேசிய இளைய கட்டபொம்மன் அவர்கள் பேசும்போது, இந்தியாவில் தயாரிக்கப்படும் சூப்பர் சானிக் ஆயுதங்களுக்கு சுதந்திர போராட்ட வீரர் வீரபாண்டிய கட்டபொம்மனின் பெயரை வைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். மேலும் சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் தலைவர்கள் பெயர்களையும் சூட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் அவர் பேசும்போது, ஆங்கிலேயர்கள் இந்தியர்களை கேடயமாக தான் பயன்படுத்திக் கொண்டனர். குழந்தைகளையும் மனைவிகளையும் சிறை வைத்து போர்க்களத்தில் நம்மை எதிர்த்து போரிட வைத்தனர். இது போர் நீதி மீறிய துரோகம். மேலும் வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்ட பிறகு அவர் உடலை துண்டு துண்டாக வெட்டி கப்பம் கட்டாதவர்கள் ஊர்கள் எல்லாம் போட்டதாக வரலாறு இருக்கிறது. சுதந்திர போராட்டத்தில் காணாமல் போனவர்கள் அதிகம், குடும்பத்தை இழந்தவர்கள் அதிகம். ஆனால் இப்போது ஜனநாயக முறைப்படி நாம் வாழ்கிறோம். அப்போது சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு பத்தில் இருந்து இருபது வயது இருந்திருக்கும். அவர்களுக்கு இந்த மத்திய மாநில அரசுகள் எதுவுமே செய்யவில்லை. சுதந்திர போராட்ட வீரர்கள் வேறு, அவர்கள் ஆங்கிலேயை எதிர்த்து போரிட்டு மரணத்தை எதிர்கொண்டவர்கள். தியாகிகள் என்பவர்கள் காந்தி வழியில் அகிம்சா வழியை மேற்கொண்டவர்கள் என தெரிவித்தார். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள் மற்றும் நாடக கலைஞர்கள் என திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.